என் நினைவுகள் உம் நினைவல்ல, என் திட்டங்கள் உம் திட்டமல்ல. முழு மனதாய் பின்தொடர்வேனே, என் வாழ்க்கை முழுவதும் என்னை தாங்கினீரே. கருவினிலே என்னை சுமந்தீர், என் வாழ்க்கையை நன்மையால் நிரப்பினீர். உள்ளங்கையிலே என்னை வரைந்தீர், உம் நன்மையினால் முடி சூட்டினீர். நன்றி நன்றி நன்றி, இதயத்தின் ஆழத்தில் நன்றி. நன்றி நன்றி நன்றி, இதயத்தின் ஆழத்தில் நன்றி. ஒரு தீமை அணுகாமல் காத்தீர், என் தஞ்சமும் கோட்டையும் நீரே. ஒரு தீமை அணுகாமல் காத்த என் தஞ்சமும் கோட்டையும் நீரே. தீயோர் சுற்றின போதும் தீண்டாமல் காத்து கொண்டீரே. தீயோர் சுற்றின போதும் தீண்டாமல் காத்து கொண்டீரே. கருவினிலே என்னை சுமந்தீர், என் வாழ்க்கையும் மகிமையால் நிரப்பினீர். உள்ளம் கையிலே என்னை வரைந்தீர், நன்மையினால் முடி சூட்டினீர். நன்றி நன்றி நன்றி, இதயத்தின் ஆழத்தில் நன்றி. நன்றி நன்றி நன்றி, இதயத்தின் ஆழத்தில் நன்றி. தூங்காமல் உறங்காமல் காத்தீர், மரணத்தின் பாதையில் மீட்டீர். தூங்காமல் உறங்காமல் காத்தீர், மரணத்தின் பாதையில் மீட்டீர். எதிரிகள் முன்பே ஒரு பந்தி எனக்காக ஆயத்தம் செய்தீர்.
எதிரிகள் முன்பே ஒரு பந்தி எனக்காக ஆயத்தம் செய்தீர். கருவினிலே என்னை சுமந்தீர், என் வாழ்க்கையை உம் மகிமையால் நிரப்பினீர். உள்ளம் கையிலே என்னை வணைந்தீர், நன்மையினால் முடி சூட்டினீர். நன்றி நன்றி நன்றி, இதயத்தின் ஆழத்தில் நன்றி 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 நன்றி, இதயத்தின் ஆழத்தில் நன்றி. பலவித சோதனை வந்தும் என்னை பலவானாய் மாற்றி கொண்டீரே. பலவித சோதனை வந்தும் என்னை பலவானாய் மாற்றி விட்டீரே. அழிந்து போகாமல் காத்தீர், எல்லாமே மேற்கொள்ள வைத்தீர். அழிந்து போகாமல் காத்தீர், எல்லாமே மேற்கொள்ள வைத்தீர். கருவினிலே என்னை சுமந்தீர், என் வாழ்க்கையை மகிமையால் நிரப்பினீர். உள்ளம் கையிலே என்னை வரைந்தீர், நன்மையினால் முடி சூட்டினீர். நன்றி நன்றி நன்றி, இதயத்தின் ஆழத்தில் நன்றி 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 நன்றி, இதயத்தின் ஆழத்தில் நன்றி. அப்பா பிதாவே, இதயத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் அப்பா. இன்றைக்கு பார்க்கிற வார்த்தையும் ஆசிர்வதியும், வார்த்தையில் எங்களுக்கு வெளிச்சத்தை காண்பியும் சுவாமி. நீர் இன்னார் என்பதை அறிந்து கொள்ள இன்னும் ஒரு தருணம் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி அப்பா. உம்மை ருசிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.
சங்கீதம் முப்பத்தி மூன்று எடுத்துக்கொள்வோம். சங்கீதம் முப்பத்தி மூன்று ஐந்திலிருந்து பனிரெண்டு வசனம் வரைக்கும் இன்னைக்கு நம்ம தியானிக்க போறோம். ஐந்திலிருந்து பன்னிரெண்டு வசனங்கள் கர்த்தரை பற்றி இங்க சொல்லியிருக்கு பாருங்க. அவர் நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறார். பூமி கர்த்தருடைய காருண்யத்தினால் நிறைந்திருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினால் அவைகளின் சர்வசேனையும் உண்டாக்கப்பட்டது. அவர் சமுத்திர ஜலங்களை குவியலாக சேர்த்து ஆழமான ஜலங்களை பொக்கிஷ வைப்பாக வைக்கிறார். பூமி எல்லாம் கர்த்தருக்கு பயப்படுவதாக, உலகத்தில் உள்ள குடிகள் எல்லாம் அவருக்கு அஞ்சி இருப்பதாக. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். கர்த்தர் ஜாதிகளின் ஆலோசனையை விருதாவாக்கி ஜனங்களுடைய நினைவுகளை அவமாக்குகிறார். கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும். கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. ஆமென். இதுல பார்த்தீங்கன்னா நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவராக இருக்கிறாராமா, நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிற தேவனா இருக்கிறாரு. அவருடைய காருண்யத்தினால பூமி நிறைந்திருக்கிறதாம். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பத்தாவது வசனமும் பதினோராவது வசனமும் நான் மறுபடியும் வாசிக்கிறேன். கர்த்தர் ஜாதிகளின் ஆலோசனையை விருதாவாக்கி ஜனங்களுடைய நினைவுகளை அவமாக்குகிறார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நம்மளுடைய இருதயங்கள் இருதயத்துல அடுத்து என்ன நடக்க போகுது, இந்த மாதிரி கவர்மெண்ட் இருக்கும் போது நம்ம எப்படி இருக்க போகிறோம், இந்த இந்த மாதிரி வேலை ஸ்தலத்தில் நான் வேலை செய்யும் பொழுது எப்படி எனக்கு இருக்கும், இந்த மாதிரியான ஒரு மனுஷங்க மத்தியில் இந்த சூழ்நிலை மத்தியில் என்னால் எப்படி முன்னேறி நான் செல்ல முடியும், என்னை எப்படி நான் சாதித்து காட்ட முடியும், இந்த மாதிரி நிறைய கேள்விகள் நிறைய குழப்பங்கள் நம்முடைய மனதில் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை பாருங்க. அவர் என்ன பண்றாரா, பூமி எல்லாம் கர்த்தருக்கு பயப்படுவதாக, உலகத்தில் உள்ள குடிகள் எல்லாம் அவருக்கு அஞ்சியிருப்பதாக, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். கர்த்தர் என்ன பண்றாரு, ஜாதிகளின் ஆலோசனையை எல்லாம் விருதாவாக்கி ஜனங்களுடைய நினைவுகளை அவமாக்குகிறார். நம்மை குறித்து எதிரியானவன் சில மனிதர்கள் மூலமாக அவர்களுடைய நினைவுகளிலே என் எவ்வகையான தீமையான நினைவுகளை ஆஹ் தூண்டிவிட்டாலும் நாம் நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவரா இருக்கிறார்னு பாருங்க. ஜனங்களுடைய நினைவுகளை அவமாக்குகிறார். அவங்க நம்மை குறித்து என்ன நினைவுகளை கொண்டிருக்கிறாங்களோ அந்த நினைவுகள் வாய்க்காதே போகும். அந்த நினைவுகள் ஒன்றுமில்லாமல் அவமாகி போகும். ஏனெனில் நம்முடைய தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறார்.
கர்த்தர் ஜாதிகளின் ஆலோசனையை விருதாவாக்கி, அநேக ஜாதி கூட்டங்கள் உங்களுக்கு விரோதமாக கூடியிருக்கலாம், அவர்கள் அநேக ஆலோசனை பண்ணியிருக்கலாம், பாயிண்ட் பாயிண்டா உங்களுக்கு விரோதமாக வந்து வச்சு எப்படியெல்லாம் உங்களை கவு கவுக்கலாம், உங்களை கீழே தள்ளலாம் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் ஆலோசனை பண்ணியிருக்கலாம். முற்றிலுமாக நம்மை அழித்து போடணும்னு நினைச்சு கூட அவங்க தீர்மானம் பண்ணியிருக்கலாம். ஆனால் நம் தேவன் என்ன பண்றாருன்னு பாருங்க. கர்த்தர் ஜாதிகளின் ஆலோசனையை விருதாவாக்கி ஒண்ணும் இல்லாமல் ஆக்கி போடுவாராமா. விருதாவாக்கி போடுகிறார். ஜனங்களுடைய நினைவுகளை அவமாக்கி போடுகிறார். நினைவுகளை ஒன்றுமில்லாமல் ஆக்கி போடுகிறார். ஏனென் ஆகவே என்ன நடக்கும்னு பாருங்க. கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலை தலைமுறையாகவும் நிற்கும். நீங்க நினைக்கலாம், ஜாதிகளுடைய ஆலோசனை இப்படி இருக்கே, அவங்களோட நினைவுகள் என்னை குறித்து இப்படி இருக்கே, என்ன நடக்கும்னு நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் அந்த ஆலோசனையை விருதாவாக்கி அவர்களுடைய நினைவுகளை அவமாக்கி என்ன நடக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, பதினோராவது வசனத்துல கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும். கர்த்தருடைய ஆலோசனை உங்களை குறித்து நன்மையாகவே இருக்கிறது. கர்த்தருடைய நினைவுகள் உங்களை குறித்து எப்பொழுதும் நன்மையாகவே இருக்கிறது. ஆகவே நீங்கள் தைரியமாயிருங்கள். நீங்கள் யாருடைய பிள்ளைகள், நீங்கள் சேவிக்கிற தேவன் யார், எப்பேற்பட்டவர் என்பதை நீங்கள் அறியும் பொழுது உங்களுக்கு ஒரு விடுதலை உண்டாகிறது என்றிருக்கு. ஆகவேதான் அந்த வசனம் சொல்லுகிறது, பனிரெண்டாவது வசனம், கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. இந்த தேவன், இத்தகைய நல்ல தேவன் நம்முடைய தேவனாய் இருக்கும் பொழுது ஜாதிகளுடைய ஆலோசனை விருதாவாகி போகும், ஜனங்களுடைய நினைவுகள் அவமாகி போகும். கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாக நிலை நிற்கும். அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாய் நம்மை பின்தொடர்ந்து வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒருபோதும் கலங்காதீர்கள். ஆமென்.